Tamil சினிமாவில் காமெடி நடிகர்களோட மனைவிகளை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு நாகேஷ், இவருடைய மனைவி பேர் ரெஜினா. அடுத்து ஒய்ஜி மகேந்திரன், இவருடைய மனைவி பேர் சுதா. அடுத்து goundamani, இவருடைய மனைவி பெயர் வந்து சாந்தி. அடுத்து செந்தில், இவருடைய மனைவி பெயர் கலைச்செல்வி பிரபு. அடுத்து vadivelu, இவருடைய மனைவி பெயர் விசாலாட்சி. அடுத்து vivek, இவருடைய மனைவி பேர் அருள்செல்வி. அடுத்து yogibabu, இவருடைய மனைவி பேர் மஞ்சு பார்கவி. அடுத்து மனோபாலா, இவருடைய மனைவி பேர் உஷா மகாதேவன். அடுத்து தாமு, இவருடைய மனைவி பேர் சுகந்தி. அடுத்து சின்னி ஜெயந்த், இவருடைய மனைவி பெயர் ஜெயஸ்ரீ. அடுத்து karunas, இவருடைய மனைவி பெயர் கிரேஸ். அடுத்து கருணாகரன், இவருடைய மனைவி பெயர் தென்றல். அடுத்து எம்எஸ் பாஸ்கர், இவருடைய மனைவி பெயர் ஷீலா. அடுத்து தம்பிராமையா, இவருடைய மனைவி பெயர் சாந்தி. அடுத்து சதீஷ், இவருடைய மனைவி பெயர் சிந்து. அடுத்து ரோபோ சங்கர், இவருடைய மனைவி பெயர் பிரியங்கா. அடுத்து ஜனகராஜ், இவருடைய மனைவி பெயர் மாலதி. அடுத்து கஞ்சா கருப்பு, இவருடைய மனைவி பெயர் சங்கீதா. அடுத்து மயில்சாமி, இவருடைய மனைவி பெயர் சாந்தா. அடுத்து முனீஷ்காந்த், இவருடைய மனைவி பெயர் தேன்மொழி. அடுத்து பவர் ஸ்டார், இவருடைய மனைவி பெயர் ஜூலி. அடுத்து சத்யன், இவருடைய மனைவி பெயர் ஜெஸ்ஸி. அடுத்து பாண்டு, இவருடைய மனைவி பெயர் குமுதா. ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற நபர் ரெடின் கிங்ஸ்லி, இவருடைய மனைவி பெயர் சங்கீதா. அடுத்து காமெடி நடிகர் சூரி இருக்கார்ல, அவருடைய மனைவிக்கான ஃபோட்டோ வந்து இருக்குது. ஆனால் அவருடைய மனைவி பெயர் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நன்றி.